லைக் பண்ணுங்க, ஷேர் இந்த வீடியோ லைக் கமெண்ட் பண்ணுங்க.
வணக்கம், நான் உங்கள் சீனிவாசன். இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய நண்பர்கள் ஃபோன் பண்ணி நம்மக்கிட்ட கேட்டிருந்தாங்க, இன்னும் கொஞ்சம் நம்ம ரேட்டு கொஞ்சம் இதுலேயே கொஞ்சம் கொஞ்சம் வீடு கொஞ்சம் ஹைட் பண்ணி எனக்கு செஞ்சு கொடுக்கணும். இப்போ டைனிங் ஹவுஸ்ன்னு நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ அதை விட கொஞ்சம் ஹைட் பண்ணி நமக்கு செஞ்சு கொடுக்கணும். இதுக்கு ஏதாவது வழி இருக்கா? ரேட்டு கொஞ்சம் கம்மி பண்ணி செய்யணும். ஏன்னா கொஞ்சம் ஒரு வீடும் உங்களுக்கு ஒரு நம்ம பெட்ரூமாக இருக்கட்டும், ஒரு ஹாலாக இருக்கட்டும், கொஞ்சம் ஹைட் பண்ணி செய்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஏன்னா நான் இது அவங்களுக்கான ஒரு எல்லாத்துக்கும் வீடு கட்ட முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்களுக்கும் சரி, இப்போ இது போல் கொஞ்சம் கம்மி ரேட்லேயே அமைக்கணும்னு நினைக்கிற நண்பர்களும் சரி, இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பதிவை கொஞ்சம் தள்ளி விட்டு பார்க்காத கரெக்டாக நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் நம்ம சொல்ல வந்த விஷயங்கள் என்னன்றது உங்களுக்கு டீட்டெயிலாக புரியும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா, இப்போ நான் என்ன கால்குலேட் பண்ணுறேன்னா, நம்ம இதிலேயே தான் நம்ம லைனிங் இந்த காங்கிரீட் வீடுலேயே தான் நம்ம கிட்டத்தட்ட ஒரு 16-17 வருஷமாக நம்ம இதே லைனில் தான். ஏன்னா இந்த தொழில் நமக்கு அவ்வளோ ஒரு இஷ்டம். ஏன்னா நம்ம இன்றைக்கி இந்த தொழில் இல்லைன்னா நான் உங்கள் முன்னாடியே நானே இல்லை, அந்த மாதிரி தான். ஏன்னா இந்த தொழில் தான் என்ன இவ்வளோ தூரம் என்ன இந்த அளவுக்கு என்னை கொண்டு வந்து உங்கள் முன்னாடி நிப்பாட்டி வச்சுருக்குங்க. ஏன்னா இப்போ நம்ம இவ்வளோ தூரம் கற்றுக்கிட்டோம், நம்ம இதிலே இருந்து எப்படி நம்ம இது கால்குலேட் பண்ணி ரேட்டாக இருக்கட்டும் ஒரு எப்படி குறைச்சி பண்ண முடியும் அப்படின்றது தான் நாளுக்கு நாள் நான் உங்களை நீங்கள் என்ன யோசிக்கிறீங்களோ அதே தான் நானும் யோசிக்கிறேன். ஏன்னா நானும் அடியிலேருந்து தான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம இது பண்ணிகிட்ருக்கோம். இன்னும் நம்ம அந்தளவுக்கு பெரிய அளவில் நம்ம ரீச் பண்ணி அந்த மாதிரி இல்லைங்க. இப்போ ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, முழுக்க முழுக்க நான் பதிவிடுறேன்னா இது நானாக இறங்கி செய்கிறதுனால தான் நான் இந்த பதிவிடுறேன். ஏன்னா நான் வீடியோ மட்டும் போட்டுட்டு போகிற ஆள் இல்லைங்க அந்த மாதிரி. ஏன்னா வீடியோ மட்டும் போட்டு நம்ம வீடியோவுக்கு தான் எனக்கு வீடியோவுக்கு முக்கியத்துவம் இல்லைங்க. எனக்கு நான் இறங்கி பண்ணணும், நான் சொன்னேன்னா நான் இறங்கி உங்களுக்கு பண்ணி கொடுக்கணும். இப்போ ஃபஸ்ட்லாம் ஆரம்பத்துலலாம் ரொம்ப நம்மளால் முடியல முடியலன்னு சொல்லிட்டு இருந்தோம். ஆனால் இன்றைக்கி நிறைய நண்பர்கள் உதவி இருக்கிறதுனால இன்றைக்கி நாம் தாராளமாக உங்களுக்கு இந்த காங்கிரீட் சேர்வாள் மெத்தடில் உங்களுக்கு தாராளமாக ஒரு தரமான வீடு அமைச்சு கொடுக்க முடியும். அந்த நம்பிக்கையில் தான் இப்போ நான் உங்களுக்கு இந்த பதிவை பதிவிடுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ நார்மல் வீடே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிச்சனாக இருக்கட்டும், பாத்ரூமாக இருக்கட்டும், இதெல்லாம் நம்ம 10 ஃபீட்டு தூக்கும்போது என்ன பண்ணுதுன்னா ரேட்டுகள் எக்ஸஸாக இன்னும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நான் எப்படி பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீடுன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு ரேட்டை குறைக்கணும், எது எதில் குறைக்க முடியுன்றதுனால நம்ம பார்த்தீங்கன்னா கிச்சனெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிச்சனு பாத்ரூமு எல்லாமே நம்ம அந்த 7 அடி மட்டத்திலே ரூஃபிங் பண்ணிடுறோம் ஃபுல்லாக. நம்ம அதில் சப்போஸ் உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ரொம்ப ஒரு செலவு அதிகமாக நம்ம மேலே தூக்கும்போது இன்னும் கொஞ்சம் ரேட்டு அதிகமாக போகுது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஹாலாக இருக்கட்டும், ஒரு பெட்ரூமாக இருக்கட்டும், அதை மட்டும் என்ன பண்ணிட்டேன்னா சுற்றிய பால்கனி மாதிரி கொடுத்துட்டு அதை மட்டும் எது எது தேவையில்லாததெல்லாம் கீழே நம்ம 7 அடி மட்டத்திலே நம்ம ஃபுல்லாக ரூஃபிங் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நம்ம மெயினாக நம்ம இருக்கக்கூடியது மேக்ஸிமம் ஹாலில் மேக்ஸிமம் அதிக நேரம் டைம் இது பண்ணுவோம். அதே மாதிரி பெட்ரூம்லாம் நம்ம தூங்குவோம். ஏன்னா அது வந்து நிறைய நண்பர்கள் கேட்டதுக்கோசரமே நம்ம இந்த பதிவை பதிவிடுறோம். ஏன்னா அது வந்து ரூஃபும் ஹாலு இந்த மாதிரியெல்லாம் நம்ம ஹைட் பண்ணிட்டோம். இப்போ அந்த வீடியோ ஃபுல்லாக உங்களுக்கு எனக்கு தெளிவாக காமிக்கிறோம். இந்த மாதிரி ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு என்ன ரேட் வருதுன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இது வந்து 1400 ரூபாய்க்கு நான் பண்ணி கொடுக்குறேங்க. இப்போ எப்படி இருக்குன்னா நம்ம 10 ஃபீட்டு தான் பேஸ் மட்டம் கீழே வந்து 2 அடி நம்ம தூக்கி கொடுத்துட்றோங்க. இப்போ ஒரு ஃபவுண்டேஷன் குழி ஒரு 5 அடி வரையும் நம்ம பண்ணி கொடுக்கலாம். இப்போ ஒரு சில இடத்துல 7 அடி 8 அடி போகுதுன்னா அந்த காளாங்குழி எடுக்கிறதெல்லாம் அது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வரும். இல்லை பேஸ் மட்டும் எனக்கு ஒரு 3 அடி 4 அடி தூக்கணும் அப்படின்றவங்களுக்கு 2 அடிக்கு மேலே என்ன எத்தனை அடி வருதோ அதுக்கு உண்டான சார்ஜஸ் மட்டும் வரும். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஒயரிங்காக இருக்கட்டும், ப்ளம்பிங்காக இருக்கட்டும், பட்டி எல்லாமே அந்த நம்ம இது பண்ணுறது எல்லாமே உங்களுக்கு சாவி கொடுக்குற மாதிரி தான். இதில் என்ன நம்ம முதல்ல சொல்லியிருப்போம், சிமெண்ட்டு நிலக்கால், சிமெண்ட்டு ஜன்னல், சிமெண்ட்டு தரை தான். உங்களுக்கு சப்போஸ் நீங்கள் உட்டில் வேணும், இப்போ தேக்கு நிலகால் நான் வைக்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா அந்த சிமெண்ட்டு நிலவுக்கும் அந்த டோர் போடுறதுக்கான என்ன காஸ்ட் ஆகுதோ அதை நீங்கள் மைனஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் அதை கழிச்சுக்கிட்டு நீங்கள் எந்த நிலகால் வாங்கினாலும் வாங்கி கொடுங்க, நான் வச்சு கொடுத்துட்றேன். அதே போல் தான் உங்களுக்கு கீழே நான் ஃப்ளோரிங் டைல் வேணும்னு சொல்லக்கூடிய நண்பர்களுக்கு நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, நான் சிமெண்ட்டு தர தான் கால்குலேஷன் சொல்லியிருக்கேன். இப்போ உங்களுக்கு சிமெண்ட்டு உங்களுக்கு ஒரு என்ன பிடிச்ச டைலை எந்த டைலாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் பிடிச்ச டைலை நீங்கள் டைலும் அந்த ஒட்டுற கூலியும் கொடுத்தீங்கன்னா சிமெண்ட்டு தர வேண்டாம், எம்சாண்டு தர வேண்டாம். இப்போ ஃபுல்லாக நம்ம அந்த ஒட்டுற கூலியும் அந்த டைலும் கொடுத்தீங்கன்னா நான் ஃப்ளோரிங்கே நான் ஒட்டி கொடுத்துட்றேன். ஒன்றும் உங்களுக்கு தெளிவாக பண்ணி கொடுத்துட்றேன். அதே மாதிரி தேக்காக இருக்கட்டும், உங்களுக்கு எந்த மரமாக வேணாலும் உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மரமாக வாங்கி கொடுங்க. ஏன்னா நம்ம டைலில் அந்த இதில் இறங்கும்போது எனக்கு இது வேணும், இந்த கலர் அது வேணும், இது வேணும், உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சதே வாங்கி கொடுங்க. அதனால தான் நான் இந்த அளவுக்கு நான் ரேட்டும் நம்ம கம்மி பண்ணி ஸ்கொயர் ஃபீட்டு 1400 ரூபா அந்த ரேஞ்சுக்கு நம்ம உங்களுக்கு சொல்லியிருக்கோம். இதில் சின்டெக்ஸ் டேங்க் ஒரு 1000 லிட்டரோட உங்களுக்கு ஒரு வீட்டுக்கு அசம்பிள் எப்படி இருக்குமோ எல்லாமே இல்லை. கொஞ்சம் வசதி கம்மி, ரொம்ப கொஞ்சம் சாதாரணமாக வீடு கட்டக்கூடிய நண்பர்கள் எங்களோட இதிலே விட்டிங்கன்னா நாங்களே எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம் இதே ரேட்டில். திரும்ப நான் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு இது பண்ண மாட்டேன். ஏன்னா நான் பேஸ்மெண்ட்டை ஹைட்டும் 2 அடி, இப்போ பார்த்தீங்கன்னா மண்ணுக்கு மேலே உங்களுக்கு 2 அடி நான் பண்ணி கொடுத்துருவேன் உங்களுக்கு. அது எப்போயுமே அதே முக்காலுக்கு முக்கால் பில்லர் வந்துருங்க. வால் சைஸு 4 இன்ச் வந்துடும். ஏன்னா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லாமே இதில் உங்களுக்கு எல்லாமே இன்க்ளூடு வந்துடும். எல்லாமே பட்டி, பெயிண்டிங், ஒயரிங்கு, லைட்டு எல்லாமே ஃபிட் பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு ஃபேனு, ஏசி அந்த மாதிரியெல்லாம் கேட்டுறாதீங்க. ஃபேன் வேணும்னா நீங்கள் என்ன இது வேணுமோ பாயிண்ட் விட்ருவோம், நீங்கள் வாங்கி ஃபிட் பண்ணிக்க வேண்டியதான். அதேமாதிரி உங்களுக்கு இதில் என்னென்ன வேலை உங்களுக்கு ஈஸியாக நான் பண்ண முடியுமோ அத்தனை ஒரு டிசைன் ஒர்க்காக இருக்கட்டும், எலிவேஷன் ஒர்க்காக இருக்கட்டும், என்னால் முடிஞ்ச இது வரையும் உங்களுக்கு நான் தாராளமாக நானே எப்படி இருந்தாலும் நான் ஒரு வீடு கட்டுறேன்னா இப்போ நம்மளோட வீடெல்லாம் நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க. ஏன்னா நம்ம எலிவேஷன் ஒர்க்கெல்லாம் நம்ம மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா நம்ம இதுக்கே அவங்ககிட்ட எக்ஸ்ட்ராவும் காசும் நம்ம கேட்டதில்லை. ஒரு நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு எலிவேஷனை ஒரு சிம்பிளாக பண்ணுவோம், அதில் நல்லா லுக்காகவே நான் பண்ணி கொடுத்துருவோம். அந்தளவுக்கு நம்ம தெளிவாக உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோம். இந்த வீடியோவில் எப்படி இருக்குன்றதை ஃபுல்லாக இந்த வீடியோ வழியெல்லாம் காமிக்கிறேன், ஃபுல்லாக பாருங்கள். வீட்டோட அவுட்லுக் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வரும். வாங்க நம்ம ஃபஸ்ட்டு உள்ளே எப்படி இருக்குன்றது ஃபுல்லாக போய் பார்த்துடலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா இதில் ஃபுல் அண்ட் ஃபுல்லு நம்ம எப்படி ரேட்டு குறைச்சி பண்ணியிருக்கோம்னு கேட்டிங்கன்னா, ஏன் நம்ம இதில் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரையும் தேவையில்லாதெல்லாம் ஹைட்டை குறைச்சிட்டோம். அதனால தான் எங்களோட குறைச்சி உங்களோட ரேட்டு பண்ணி தர முடியுதுங்க. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹாலு. இது பார்த்திங்கன்னா ரூஃப் ஹைட்டு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 10 ஃபீட் வந்துடும் உங்களுக்கு. அந்த மாதிரி உங்களுக்கு ரூஃப்னோட ஹைட்டு அந்த மாதிரி ஃபுல்லாக நம்ம இதில் அமைச்சிருக்கோம். உங்களுக்கு பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே நம்ம கிச்சன் இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு 7 ஃபீட்டில் அந்த 7 அடி மட்டத்துலேயே நம்ம காங்கிரீட் பண்ணி வச்சுங்க. ஏன்னா இது அதனால தான் அந்த ரேட்டை நம்ம குறைச்சி நம்ம ஸ்கொயர் ஃபீட்டு 1400 ரூபா அந்த ரேட்டில் பண்ணி தரோம்னு நம்ம உங்களுக்கு சொல்லியிருந்தோம். பார்த்திங்கன்னா இந்த வீட்டினுடைய ஸ்கொயர் ஃபீட்டு பார்த்திங்கன்னா மொத்த ஸ்கொயர் ஃபீட்டு 669 சதுரடி வருங்க டோட்டலு. இது பார்த்திங்கன்னா ஸ்கொயர் ஃபீட்டு பார்த்திங்கன்னா 1400 ரூபா அந்த ரேட்டில் நம்ம பண்ணித்தரோங்க. எப்படின்னா நீங்கள் எப்படின்னா ஒரு ரொம்ப இதுன்னும்போது ஒரு வாடகை மட்டும் எங்களுக்கு மெட்டீரியல் எடுத்துகிட்டு வர வாடகை, அந்த ஜாமான் எடுத்துகிட்டு வர வாடகை தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் நீங்கள் ஒரு வாடகை கொடுக்குற மாதிரி இருக்கும். மீதி எல்லாமே நாம் பண்ணி கொடுத்துருவோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம முன்ன சொன்ன டைனிங் ஹவுஸுக்கு சொன்ன அதே ஃபார்முலா தாங்க. பேஸ் மட்டத்துக்கு மட்டும் நீங்கள் மண் மட்டும் நிறச்சி கொடுக்குற மாதிரி வருங்க. ஏன்னா அது நம்மளோட எல்லாமே இதில் ஏன்னா ரேட்டும் கம்மியாக செய்கிறதுனால எல்லாமே அவ்வளோ இதுவும் பண்ண முடியாது. அதனால தான் பேஸ் மட்டத்துக்கு மண் நிறச்சி கொடுக்குறது மட்டும் நீங்கள் கொஞ்சம் பண்ணி கொடுக்குற மாதிரி வரும். பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அழகாக ஒரு பெட்ரூமும் நம்ம இதில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு காமிச்சிருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு அந்தளவுக்கு தெளிவாக பண்ணி இது பண்ணியிருக்கோம். ஒரு அட்டாச் பாத்ரூமும் நம்ம கொடுத்துருக்கோங்க. அதையும் உங்களுக்கு ஃபுல்லாக காமிக்கிறேன். எப்படின்னா இதில் ரெண்டு பக்கமும் ஹால்லேருந்து வர மாதிரி பெட்ரூம்லேருந்து போகிற மாதிரி டபுள் டோர் கொடுத்துருக்கோம். ஏன்னா இப்போ ஹால்லேருந்து வராங்கன்னா பெட்ரூம் திறக்கிற அந்த டோரை லாக் பண்ணிவிட்டு பாத்ரூம் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பெட்ரூம்லேருந்து போகிறவங்க இப்போ ஹால்லேருந்து வராங்கன்னா அந்த டோரை லாக் பண்ணிவிட்டு பெட்ரூமில் இருக்கிறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நம்ம இது பண்ணி கொடுத்துருக்கோங்க. ஏன்னா நம்ம ஒரு இதாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம இது பண்ணி கொடுத்துருக்கோம். ஒரு பார்க்குறதுக்கு எளிமையாக இருக்கணும், ஆனால் கொஞ்சம் ஓரளவுக்கு எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்கணும் அப்படின்றத நம்ம சொல்லியிருக்கோம். இதிலே பார்த்திங்கன்னா பேக்கு அவுட்டரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் வரும். எல்லாம் துணி காய போடுறதுக்காக இருக்கட்டும் எல்லாமே இந்த மாதிரி வந்துடும். உங்களுக்கு மாடிப்படியும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்டீலில் தான் கொடுத்துருக்கோம். ஏன்னா காங்கிரீட்டில் கொடுத்தா இன்னும் ரேட்டு அதிகமாக போகுதுன்றதுனால நம்ம ஸ்டீலில் கொடுத்துருக்கோம். மேலே உங்களுக்கு சின்டெக்ஸ் டேங்கு ஒரு 1000 லிட்டர் வச்சு கொடுத்துருவோம். சுற்றியாக உங்களுக்கு இந்த மாதிரி பால்கனி மாதிரி வந்துடுங்க. உங்களுக்கு ஃபுல்லாக மேலே வேணுனாலும் ஒரு ரூம் வேணுனாலும் இந்த மாதிரி சீட்டில் வேணுனாலும் போடுறதுனாலும் நீங்கள் அமைச்சிக்கலாம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு பின்நாளில் அமைக்கிறேன்னா அமைச்சிக்கலாம். இல்லை எனக்கு மேலே இன்னொரு மாடி கட்டணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எர்த்து பீம்லேருந்து பில்லர்லேருந்து எல்லாமே உங்களுக்கு ஸ்ட்ராங் பண்ணி போட்டு கொடுத்துருவோம். அதுக்கு உண்டான எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் கொஞ்சம் வருங்க. ஏன்னா இது நம்ம இந்த அமௌண்ட்டு பார்த்திங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோருக்கு மட்டும்தான் நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ இதுக்கு மேலே நீங்கள் எந்த அளவுக்கு இது பண்ணுறீங்களோ, மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர் போடணும், அதுக்கு மேலே போடுறதுனால நீங்கள் அந்தளவுக்கு நம்ம பேஸ் மட்டமும் பில்லர் சைஸ் எல்லாமே உங்களுக்கு சேஞ்ச் பண்ணி தான் ஆகணுங்க. அதுக்கு உண்டான சார்ஜஸ் கண்டிப்பாக வரும். இப்போ நீங்கள் வீட்டுக்குள்ளே பார்த்துருப்பீங்க, இப்போ உள்ளுக்குள்ளே கிச்சனாக இருக்கட்டும் பெட்ரூமாக இருக்கட்டும் எல்லாம் நிறைய பேர் இந்த மாடர்ன் கிச்சன் டைப்பு அதை அதே மாதிரி பண்ணி கொடுத்துருவீங்களான்னு நிறைய பேர் கேட்குறாங்க. கண்டிப்பாக அந்த மாதிரி பண்ணி கொடுக்க முடியாதுங்க. ஏன்னா நம்ம ரேட்டும் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 1400 ரூபா நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா பெட்ரூமும் ஹாலும் உங்களுக்கு 10 ஃபீட்டுக்கு நம்ம இது பண்ணி கொடுத்துருக்கோம். ஏன்னா இந்த ரேட்டில் அந்த காஸ்ட்டுக்கு அது கண்டிப்பாக பண்ண முடியாதுங்க. மண்ணும் இதில் பேஸ்மெண்ட்டுக்கு மண் நிறைக்கிறது இன்க்ளூட் ஆகாது. ஏன்னா திரும்ப நம்ம ஏன்னா உள்ளே இருக்கிற மாதிரி எல்லாமே எனக்கு பண்ணி கொடுங்க. இதில் டைல் எதுவும் வராதுங்க. எல்லாமே சிமெண்ட் நிலகால், சிமெண்ட் ஜன்னல், சிமெண்ட் தர தான். ஏன்னா இன்னும் நான் இன்னொரு டைம் கூட நம்ம பதிவிட்டுறோம். ஏன்னா திரும்ப நிறைய நண்பர்கள் இது எல்லாமே எனக்கு செஞ்சு கொடுங்கன்னீங்கன்னா தாராளமாக நம்ம செஞ்சு கொடுக்குறோங்க. அதுக்கு உண்டான நீங்கள் சிமெண்ட் ஜன்னல் வேணான்னா சிமெண்ட் ஜன்னலுக்கு உண்டான இதை கழிச்சிக்கிட்டு நீங்கள் தேக்கு ஜன்னலில் கூட வைங்க, தேக்கு நிலகால் கூட வைங்க, அது உங்களுடைய விருப்பம் தான், என்னுடைய விருப்பம். மாடி படிக்கே இதுக்கே பார்த்தீங்கன்னா கூட எல்லாம் சிம்பிளாக ஸ்டீல் படியிலே தான் கொடுத்துருக்கோம். ரேட்டை குறைக்கணும் குறைக்கணும்னு சொல்லி தான் நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 1400 ரூவா அந்த ரேஞ்சில் நம்ம பண்ணக்கூடிய வகையில் நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம். இது போல் உங்களுக்கு வீடு யாராச்சும் அமைக்கணும் இந்த மாதிரி நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்மளோட நம்பர் பாருங்கள், டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் தாராளமாக கால் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு தரமான வீடு, கான்கிரீட் வீடு, நல்லா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே டோட்டல் M20 ரேசியத்தில் எல்லாமே தெளிவாக உங்களுக்கு நம்ம பண்ணி கொடுக்குறோம். ஏன்னா இது ஃபுல்லாக உங்களுக்கு சாவி கையில் கொடுக்குற மாதிரி தான் நம்ம சொல்லியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கான்கிரீட் வீடு தான். இது ஃபுல்லாக சேர்வால் மெத்தடில் தான் நம்ம அமைச்சு கொடுக்குறோம். இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
லைக் பண்ணுங்க, ஷேர் இந்த வீடியோ லைக் கமெண்ட் பண்ணுங்க.